وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا. இறைவா, எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் மீது சுமத்தாமல் இருப்பாயாக. வஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஒருவரை தவிர என் உம்மத்தில் யாவரையும் அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதனை பற்றி பேசுகின்றார்கள். குல்லு உம்மத்தி முஆஃபியன், என் உம்மத்தில் யாவரும் மன்னிக்கப்படக்கூடியவர்களே, என்னுடைய உம்மத்தில் யாவரும் மன்னிக்கப்படக்கூடியவர்களே, இல்லல் முஜாஹிரீன, ஒருவரை தவிர. அவர் யாரு அப்படின்னு சொன்னா, இல்லல் முஜாஹிரீன, பகிரங்கமான முறையில் பாவம் செய்யக்கூடியவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த பகிரங்கமாக பாவம் செய்வது, ஒரு நான்கு நபர்கள் பார்க்கும் பொழுது ஒரு பாவத்தை நிறைவேற்றுவது, ஒரு பத்து நபர்களுக்கு முன்னாடி பாவத்தை நிறைவேற்றுவது, பாவமான காரியத்தையே பெருமையாக செய்து காட்டுவது, பாவமான காரியத்தை செய்து அதை மக்களிடத்துல பிரபலியப்படுத்துவது, ஒரு பாவமான ஒரு ஹராமான அல்லாஹ்விற்கு பிடிக்காத, இஸ்லாம் அங்கீகரிக்காத, இஸ்லாம் செய்வதற்கு நமக்கு வழிவகுக்காத செயல்களை ஒரு மனிதன், ஒரு அடியான் செஞ்சு அதை பகிரங்கப்படுத்தி அதன் மூலமாக பெருமை கொள்வது, இந்த மாதிரி பாவத்திற்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கிடையாது. குல்லு உம்மத்தி முஆஃபியன், என்னுடைய உம்மத்துகளை என்னுடைய உம்மத்துகள் இருக்கக்கூடிய யாவரையும் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் பகிரங்கமான முறையில ஒரு பாவமான செயலை செய்தவன், பகிரங்கமான முறையில பாவம் செய்தவனுக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த பகிரங்கமான பாவம்னா என்ன? பத்து பேர் பார்க்கும்போது செய்யறது பகிரங்கமான பாவம், ஆஹ் பொதுவான இடங்களில் செய்வது பகிரங்கமான பாவம். அதுல இன்னொரு ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இரவுல ஒருவன் பாவம் செய்யறான், இரவு நேரத்துல ஒருவன் பா ஒருவன் ஒரு பாவத்தை செய்துட்டான். அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, அந்த பாவத்தை அல்லாஹ் பகிரங்கப்படுத்த மாட்டான். இரவு நேரத்தில் தன்னுடைய அடியான் செய்யக்கூடிய பாவத்தை ஒருபோதும் அல்லாஹ் பகிரங்கப்படுத்த மாட்டான். அது அப்படியே மறைவாகவே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஆனா இவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இரவு நேரத்துல செய்த பாவத்தை அந்த இரவு நேரத்துல ஃபுல்லா அந்த பாவத்தை செஞ்சுட்டு பகல்ல வந்து தன்னுடைய நண்பன் இடத்துல, நண்பனே, இந்த மாதிரி இந்த இரவுல நான் இந்தந்த பாவத்தெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்றான். அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா, இரவில் அவன் செய்த பாவத்தை எல்லா வல்ல இறைவன் திரையை கொண்டு மறைத்து வைத்திருந்தான். இவன் எப்படி மறைச்சு வச்சிருந்தானோ, பகிரங்கம் படுத்தாம இரவுல பாவத்தை செஞ்சுட்டு அதை எப்படி இவன் மறைச்சு வச்சிருந்தானோ, அதே போன்று அல்லாஹ்வும் என்ன செஞ்சிட்டான், திரையை கொண்டு இவனுடைய பாவத்தை மறைத்து வைத்திருந்தான். ஆனா காலையில இவன் அதை பகிரங்கப்படுத்தியது காரணத்தினால அந்த திரை அகற்றி, அந்த திரையை இவனை அகற்றி விட்டான். அல்லாஹ் மறைத்து வைத்திருந்த அந்த பாவத்தை இவன் பகிரங்கப்படுத்தியதால் அல்லாஹுவை போட்டிருந்த அந்த பாவத்தின் மீது போட்டிருந்த திரையை இவனே என்ன செஞ்சிட்டான், அகற்றி விட்டுட்டான். எனவே இவன் பகிரங்கமாக பாவம் செய்ததற்கு உண்டான அஹ் கூலியை, அந்த அந்த பாவத்திற்கு உண்டான அந்த கூலியை நிச்சயமாக இவனும் அடைந்து கொள்ள வேண்டும். இதுவும் பகிரங்கமான பாவம் தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ ஒவ்வொரு அடியானுடைய பாவத்தையும் அல்லாஹ் மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் மறைச்சிருவான், அதை பகிரங்கப்படுத்த மாட்டான். எது வரைக்கும் அப்படின்னு சொன்னா, அல்லாட்ட நாம தௌபா செய்து அந்த பாவத்திலிருந்து நாம மீட்சி பெறுகின்ற வரையிலும் அல்லாஹ் அவகாசம் கொடுக்கிறான். ஏன் அல்லாஹ் நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டு என்னை மன்னிச்சுட்டு நான் நாம அல்லாட்ட கேட்கிற வரைக்கும் அந்த பாவத்தை அல்லாஹு தஆலா எந்த விதமான பகிரங்கமும் படுத்தாமல் அதை அல்லாஹ் திரை போட்டு மறைச்சு வச்சிருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் நீங்க செய்யக்கூடிய பாவத்தை, ஆனா நீங்க அதை பகிரங்கப்படுத்தாத வரைக்கும், ஒரு பெருமைக்காக வேண்டியோ ஒரு புகழுக்காக வேண்டியோ ஒரு செஞ்ச பாவத்தை என்ன செய்யறது, ரொம்ப பெருமையா பேசுறது. இன்று அது ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் இன்றைய இளைஞர்கள் சர்வ சாதாரணமாக தான் செய்யக்கூடிய பாவத்தை பகிரங்கப்படுத்தி அதன் மூலமாக தன்னை ஒரு ஒரு பெரிய ஒரு பிரபலியமாகவும் தன்னை ஒரு பெரிய ஒரு எது எல்லாம் இவன் செய்யக்கூடியவன் என்பதாக தன்னுடன் இருக்கக்கூடிய சக தோழர்கள் தன்னை நினைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் பெரும் பெரும் பாவங்களை பகிரங்கப்படுத்தி அதை சொல்லி அதன் மூலமாக பெருமை கொள்ளக்கூடிய ஒரு கடுமையான ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயத்தை நாம் இன்று பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அன்னும் இன்றைய காலகட்டத்தினுடைய சூழல்களில விபச்சாரத்தை செய்துவிட்டு ஒவ்வொரு இளைஞனும் அதை பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். மது அருந்துவிட்டு அதை பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். அப்ப பாவமான காரியங்களை செய்வதை அல்லாஹ் அந்த பாவத்திலிருந்து நாம தௌபா செய்யற வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா அதை பகிரங்கப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பாவத்தை வெளிப்படுத்தி விட்டான். அந்த பாவமும் தனிமையில் செய்த பாவமாக இருந்தாலும் சரி, அது பகிரங்கமான பாவத்தையே சேரும். பகிரங்கமாக அவன் செய்த பாவம் செய்தால் என்ன நன்மையோ, என்ன என்ன கூலியோ, பகிரங்கமான அவன் பகிரங்கமான முறையில் அவன் பாவம் செஞ்சு அவனுக்கு என்ன கூலியோ அந்த கூலியை அல்லாஹ் வழங்குவான். பகிரங்கமாக பாவம் செய்தவனுக்கு என்ன கூலின்னு சொன்னா அல்லாஹ் அவனுக்கு மன்னிப்பு வழங்க மாட்டான், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது, அந்த பாவத்தின் காரணமாக அவனுக்கு சுமைகள் அதிகமாகும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா காலர் ரஜுலு ஹலக்கன் நாசு ஃபஹுவ அஹ்லகஹும். ஒரு மனிதனை பற்றி சொல்றாங்க, இவன் எப்படி ஆள் அப்படின்னு சொன்னா இவர் சொல்லுவாரு, இதா காலர் ரஜுலு, இந்த மனிதர் சொல்லுவாரு, மக்கள் நாசமடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். மக்கள் எல்லாம் நாசமடைந்து விட்டாங்க, யாருமே சரியில்லை, இந்த மக்கள் சரியில்லை, இந்த ஊரு சரியில்லை, இந்த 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 மனிதர்கள் சரியில்லை, என் குடும்பத்துல இருக்க யாருமே சரியில்லை, இந்த நிர்வாகம் சரியில்லை, இந்த தெருவுல இருக்கிறவங்க சரியில்லை, யாருமே சரியில்லை. எப்பொழுதும் ஒரு மனிதன் தன்னுடன் இருக்கக்கூடிய சக மனிதர்களை இவங்கெல்லாம் சரியில்லை, இவங்கெல்லாம் சரியில்லை, யாருமே சரியில்லை சரியில்லை என்பதாக சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் வீணா போனவங்க, இவர்களெல்லாம் நாசமடைந்து விட்டார்கள் என்பதாக சொல்கின்றானோ, இந்த பகு அகலக்ககும், இந்த அனைவரையும் விட இவனே நாசமடைந்து போவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். என்ன காரணம் சொன்னா, அவன் இவ்வாறு சொல்லக்கூடிய காரணத்தினால, மற்றவர்களை இழிவாக கருதிய காரணத்தினால் தற்பெருமை என்று சொல்லக்கூடிய பாவத்தினை இவன் பிடிக்கப்பட்டு விடுவான். யாரெல்லாம் நான் மட்டும்தான் சரியா இருக்கிறேன், வேற யாருமே சரியில்லை, இவனெல்லாம் வீணா போனவங்க, இவெல்லாம் நாசமா போயிடட்டும் என்பதாக மக்களின் மீது வீணான குறைகளை சொல்லிக் கொண்டு திரிகின்றானோ, இவனுடைய உள்ளத்துல தற்பெருமை என்று சொல்லக்கூடிய பாவ இவனுடைய உள்ளத்துல பிடிக்கப்பட்டிருக்குது, எனவே இவன் நாசமா போயிடுவான் அவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க யாரையுமே இழிவாக எண்ணாதீங்க, நீங்க யாரையுமே தாழ்வாக எண்ணாதீங்க, யாரையுமே தன்னை விட தாழ்வாக நீங்க எண்ணாதீங்க. இப்படி எண்ணுவதன் மூலமாக ஒருவரை இழிவாகவோ ஒருவரை தன்னை விட தாழ்வாக எண்ணுவதன் மூலமாக அவனுடைய உள்ளத்துல தற்பெருமை வந்துடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். யாருடைய உள்ளத்துல தற்பெருமை வந்துருச்சோ அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுடைய பாவம் பாவத்தின் காரணமாக அவனுக்கு சுமைகளும் நெருக்கடிகளும் வந்து சேரும் என்பதாக இந்த இரண்டாவது அடையா இரண்டாவது மனிதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூணாவதா சொல்றாங்க, கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒருவன் தான் காதில் கேட்ட விஷயங்களை எல்லாம் எவன் சொல்லிக் கொண்டு திரிகின்றானோ, தன்னுடைய காதுல எந்தெந்த விஷயத்தெல்லாம் இவன் கேட்கிறானோ, இவன் காதுல அப்படியே விழுகுது, கேட்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் அதை உடனே கொண்டு வந்து இன்னொருத்தர் சொல்றது, உடனோடு உடனடியாக அதை பரப்பக்கூடியவன் இருக்கிறானே, இவன் பொய்யன் என்பதற்கு இந்த ஒரு குணம் அவன்கிட்ட இருந்தாலே அது போதுமானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப இந்த பொய்யனுடைய நிலைமை நாளை மறுமையில என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி ஒரு பொய்யனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் என்னதான் தௌபா செஞ்சாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமை நாளையில அவன் பொய்யனாக இருந்த அல்லாஹ்வை அவன் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் அவனை சந்திக்க மாட்டான். மேலும் அவனுடைய தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த பொய்யான குணம் இருக்கின்ற வரையிலும் இவனுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவன் செய்த பாவத்தின் காரணமாக நெருக்கடிகளும் சுமைகளும் வந்து சேரும் என்பதாக ஹஜ்ரத்னா ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஹப்ஸ் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நாளை வறுமையிலே நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய மன்னி மன்னித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.